இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வரும்படியாய் கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். எபேசியர் ஆறு ரெண்டு மூன்று. உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. Ephesians chapter six verse two and three. Honor your father and mother, which is the first commandment with promise, that it may be well with you and you may live long on the earth. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, வேதம் சொல்கிறது, நீங்கள் நீங்களும் நானும் நம்முடைய தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டுமாம். இது கர்த்தருக்கு உகந்ததா இருக்கின்றது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று. ஆமேன். நாம் நம்முடைய வயது சென்ற பெற்றோர்களையும் பெற்றோர்களை ஒவ்வொரு நாளும் அவர்களை நாம் நிச்சயமாய் கவனிக்க வேண்டும். அவர்களுடைய தேவைகளை சந்திக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்கள் நமக்கு என்ன சொல்கின்றார்களோ அவர்களுடைய வார்த்தையை நீங்களும் நானும் அசட்டை செய்யக்கூடாது. அவர்களுக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படிந்து கனம் பண்ண வேண்டுமாம். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று வேதம் சொல்கிறது. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண நாம் கற்றுக்கொள்கின்ற போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மில் பிரியமாய் இருப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்துல உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று நாம் செய்தித்தாள்களிலும் அநேக காரியத்திலும் நாம் பார்க்கிறோம், ஊடகங்களிலே பார்க்கிறோம். பெற்றோர்களை கஷ்டப்படுத்துகிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். பெற்றோர்களை உபத்திரவம் செய்கிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினாலும் நாம் நம் பெற்றோர்களை ஆசீர்வதிப்போம், கனம் பண்ணுவோம். அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நாம் சந்திப்போம். நம்மை பெற்று எடுத்து நமக்காக அவர்கள் பட்ட கஷ்டங்களை நாம் ஒவ்வொன்றை நினைக்க வேண்டும். ஆமேன். வேதம் சொல்கின்றது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே என்று. ஆமேன். நாம் நம்முடைய பெற்றோர்களை நாம் கவனி கவனிக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். என் தகப்பனையும் என் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை நாம் விசுவாசித்து நம்பி கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிற இந்த கட்டளைகளை நாம் கீழ்ப்படிந்து நம்முடைய பெற்றோர்களை நாம் ஆசீர்வதிப்போம், அவர்களுக்கு கனத்தை கொடுப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. தகப்பனே, நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை கனம் பண்ண, அவர்களுக்கு கீழ்ப்படிய, அவர்களுடைய தேவைகளை நாங்கள் எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு நாங்கள் செய்ய நீர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. எல்லாவற்றையும் கிருபையின் கரத்துக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.